ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே புதிய நபர்களா அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நாலு கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்திருக்காங்க. யார் யார் வந்திருக்காங்க, இவங்களோட கேம் பிளேலாம் எப்படி இருக்கும், ஸோ எங்கேருந்து வந்திருக்காங்கலாம் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் மக்களே. ஸோ அதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம ஸ்மால் யூடியூபர் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ யார் அந்த நாலு பேர் அப்படி தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல் முதல்ல வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தோம், முந்தா நேற்று வீடியோ போட்டிருந்தோம். ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரி வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வைல்ட் கார்டில் வந்து நாலு பேர் வந்து இப்போதைக்கு வந்திருக்காங்க மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு, ஓகேங்களா. ஸோ நாலு பேர் கன்ஃபார்மாக வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஆள் ரெண்டு பேர் வந்து வராங்களா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து நீங்கள் சண்டே, ஸோ எபிசோட் போட மாட்டாங்க, நாளைக்கு தான் நம்ம பார்த்து டீட்டெயிலாக அப்டேட் பண்ண முடியும். ஸோ யார் அந்த நாலு பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கப்புள்ஸ் தான் வர போகிறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சவர் தான் அவர் பிரஜன். ஸோ பிரஜன் மற்றும் சாண்ட்ரா நினைக்கிறேன் அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேர் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து கேமை வந்து ஒன்றா விளையாட போகிறாங்களா இல்லை தனித்தனியாக விளையாட போகிறாங்களான்ற ட்விஸ்ட்டு என்ன கேட்டீங்கன்னா வந்து, ஸோ பிரஜனை வந்து லக்ஸரி வீட்டில், அவங்க ஒய்ஃப் வந்து பிபி வீட்டில், இந்த மாதிரி வந்து ஷஃபுல் பண்ணி கொடுப்பாங்க. எந்த வீடு நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. இந்த ரெண்டு வீட்டில் ஷஃபுல் பண்ணியாக கொடுப்பாங்க. ஏன்னா வந்து ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் போட்டோன்னா கேம் வந்து சுவாரஸ்யமாக இருக்காது, ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருப்பாங்க, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் வந்து யோசிப்பாங்க. ஏன்னா தனித்தனியாக போட்டால் தான் ரெண்டு பேருமே உண்மையாக சண்டை போடுறாங்களா இல்லை வந்து ஃபேக்கான கேம் விளையாடுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளே நிறைய பேர் ஃபேக்கான கேம் விளையாடுறாங்க. எப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆனதாலே ஃபேக்கான கேம் விளையாடுறாங்க. ஸோ நேற்றே வந்து அண்ணன் சேத்தனை கேட்ட கனி கிட்ட, நீங்கள் வந்து எஃப்ஜேக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் கொடுத்தேன், அந்த வாட்டர் பாட்டில் கொடுக்குறது வந்து எதுக்கு தேவையில்லாமல் கொடுத்தீங்க கேட்டால் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ஒருத்தவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி ஃப்ரெண்டாக இருந்து இல்லை ஸோ கல்யாணம் பண்ணிவிட்டு லவ் பண்ணிட்டுலாம் வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் பிரித்து போடுவாங்க அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இவர் வந்து பிரஜன் உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு படம் எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் வந்து என்னை தேடி காதல் என்ற வார்த்தை வந்தது, அந்த பாட்டு வந்து பயங்கரமான ஒரு ஃபேமஸான ஒரு நபர், ஓகேங்களா. நிறைய பேர் வந்து இதெல்லாம் பல பேர் வந்து ரிங்டோனாக வச்சுட்டு பயங்கரமாக இருந்துச்சு. எப்போனா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து வச்சுருப்பாங்க. பழைய கிட்ட ஃபோன் இல்லை, ஸோ அதனால் எனக்கு தெரியாது. அந்த காலத்தில் வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்திருந்தார். ஸோ இப்போ வந்து இவருக்கான வந்து இவருக்கான ஃபேன்ஸ் வந்து நிறைய மக்கள் இருந்தாங்க, நிறைய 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 ஃபேன்ஸ் இருந்த மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ நான் வந்து அப்போ பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை. பட் வந்து அந்த இது அப்படியே ஒரு கொண்டு வருவாரா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ அப்போ வந்து ஒரு கேட்டகரியான ஃபேன்ஸ் இருந்தாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இவரை பிடிக்குமா, ஸோ இவருக்கு வந்து அதே ஃபேன்ஸ் இருப்பாங்களான்றது வந்து இவரோட கேம் பொறுத்து தான் இருக்குது, ஓகேங்களா. ஸோ யாருமே வந்து வெளியில் வந்து கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் இருக்கலாம், போகிற வீட்டுக்குள்ளே வந்த பிறகு அதே ஃபேன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு தான் வந்து பிக் பாஸோட கான்செப்டே, ஓகேங்களா. வெளில இருந்த மாதிரியே வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்களா, அதே ரியாலிட்டியாக இருப்பாங்களா, இல்லை ஃபேக்காக இருப்பாங்களா, இல்லை நடிக்கிறாங்களா, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷோ பண்ணுறது அது பிக் பாஸ் ஷோ தான், ஓகேங்களா. நேற்றே வந்து அண்ணா சேர்ந்துன்னு சொல்லியிருப்பாரு, நீங்கள் என்ன காட்டுறீங்களோ அதுதான் மக்கள் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து வெளியில் எவ்வளோ பேர் ஆளானா இருக்கலாம், பட் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கீங்களோ ஸோ உங்களோட பிஹேவியர் பொறுத்தா இருக்கு. ஒருத்தர் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறதெல்லாம் வந்து உங்களுக்கு தான் வந்து பேட் நேம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். ஸோ அந்த மாதிரி வந்து பிரஜன், ஸோ இவர் எப்படி இருப்பார்னு நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ளே வந்துட க கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரெண்டாவதாக வந்து இவர் ஹமித் வந்திருக்காரு. ஸோ அமித்ன்றதை உங்களை நிறைய பேர் தெரிஞ்சுக்கும். அவர் நிறைய சீரியல் ஆக்டர்லாம் பண்ணியிருக்காரு, நிறைய சீரியல் சீரியல்ஸும் பண்ணியிருக்காரு. நேற்று கூட விஜய் டிவிலேருந்து அவங்க ஒய்ஃப் கூட ஒரு ஷோ ஒன்று பண்ணியிருக்காரு. நம்ம குறைஷியவங்களாம் இருப்பாங்க, ஏதோ ஒரு ஷோவில் வந்து நேற்று கூட வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்காரு. அது தவிர்த்து வந்து இவர் வந்து ரீசெண்டாக அந்த ஹார்ட் பீட்டுன்னு இருக்குல்ல சீசன் ஒன்று, அதில் வந்து பயங்கர ஒரு வில்லன் கேரக்டராக பண்ணியிருக்காரு. ஸோ வில்லன் கேரக்டர் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காரு. இவர் வில்லன் கேரக்டராக கரெக்டாக செட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஹார்ட் பீட்டில் வந்து வில்லன் கேரக்டராக பண்ணியிருந்தாரு. இப்போ ரீசெண்டாக கூட கொஞ்ச நாள் முன்னாடி கூட அந்த ரோல் வந்திருந்தார். ஸோ மதன் என்ற ரோல் வந்துட்டு அந்த ஆர்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரோல் பண்ணிவிட்டு சில சில இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவங்க தம்பி உள்ள வந்துட்டு அப்புறம் தங்கச்சி உள்ள வந்தார். ஃபேமிலியே வந்து இந்த ஆர்கே ஹாஸ்பிட்டல் தான் டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த எபிசோடு கூடிய விரைவில் முடிய போகுது, அடுத்த வாரத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஸோ அமித் வந்தார்னா கொஞ்சம் நல்லா விளையாடுவார் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? வில்லன் கேரக்டர் கொடுத்துருங்களா, அட்லீஸ்ட் அந்த ஒரு கொஞ்சமாக அந்த ஈர்ப்பு இருக்கும்ல. ஸோ இந்த கேரக்டர் பண்ணால் நம்ம இப்படி இருக்கலாம், வில்லனாக இருக்க சொல்ல, பட் ஜென்யூனாக இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி வெயிட் வெயிட் பண்ணுறேன். ஸோ அவரோட கேம் நம்ம பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா கணேஷ் வராங்க. ஸோ இவங்க வந்து எப்படி நம்மளுக்கு தெரிலங்க. இவங்க வந்து ஒரு மகாநதி ஆக்டரான்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம இவர் கமருதீன் மகாநதி தான். அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னைக்கு ஆதிரை வெளில போனோம், ஆதிரையும் க மகாநதி தான். ஸோ ஒருவேளை கமருதீன் வந்து திவ்யா ஃப்ரீயாக விட்டு, சரி பவித்ரா விட்டு பா பார்வதியை விட்டுட்டு இவங்க கூட ட்ராவல் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. பட் என்னை கேட்டீங்கன்னா வந்து கமருதீன் வந்து பார்வதி கூட இருக்கிறது தான் கமருதீன் நல்லது. ஸோ அவருக்கு கெரியருக்கும் நல்லது. பட் வந்து இவர் புதுசாக என் ஃப்ரெண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கூட ட்ராவல் பண்ணாரான்னு தெரியாது. ப்ளஸ் இவங்களும் வந்து என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி உள்ளே இருக்கான்னு சொல்லி அந்த ஒரு கேட்டகரியில் இவங்க போகலாம் நம்மளுக்கு தெரியல. ஓகேங்களா? இவங்களுக்கு கேம் நம்மளுக்கு அந்தளவுக்கு தெரியாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து சீரியல் ஆக்டர்லாம் நல்லா பொறுக்கி பொறுக்கி உள்ளே போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸே நம்மளால் பார்க்க முடியல. இவங்க புது கண்டஸ்டன்ஸ் வந்து இவங்களோட கேமை வந்து நம்ம பார்த்து தான் வந்து என்னன்னு சொல்ல முடியும். நல்லா விளையாடினா நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா நேற்று கிளி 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 கிழிச்சு விட்டாரு. நீங்கள் பண்ணால் வந்து ஒஸ்ட்டான பிக் பாஸ் இது தான், நீங்கள் இப்போ இருக்கிற சீசன் தான் அந்த மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் சேர்த்து நான் வந்து வச்சு செஞ்சுட்டாரு. ஏன்னா வந்து அவங்க பண்ணுறது அப்படி இருக்குது. மக்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பயங்கரமாக போடுறாங்க, டே என்னடா பிக் பாஸ் ஷோ நடத்துறீங்களா அப்படி இப்படின்னெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு அப்புறம் பிக் பாஸ் மாறுமான்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மக்களே, உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காம பதிவு பண்ண மரத்தில் சந்திக்கலாம். நன்றி.